கண் விழித்திரையில் ஏற்படும் காயங்களுக்கு கண்மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்கின்ற முறைக்கு பதிலாக ஊசி துளை பியூபிலோபிளாஸ்டி என்கின்ற சிகிச்சையின் மூலமாக சரி செய்ய முடியும் என்றும் உலகிலேயே முதல் முறையாக இந்த பிப்ளியோபிளாஸ்டி எனப்படும் சிகிச்சையை செய்து சாதனை படைத்துள்ளதாக அகர்வால் கண் மருத்துவமனையுடைய தலைவர் அமர் அகர்வால் தெரிவித்துள்ளார்.
வணக்கம் எவ்ரிபடி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஏன் இங்கே கூப்பிட்டேன், ஒரு லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் நான் காமிக்கிறேன் இன்னைக்கு. இப்போ யார்கிட்ட பாருங்க, ஃப்ரண்ட் விண்டோ இருக்கு, கார்னியா நம்ம சொல்றது, அங்கே டேமேஜ் இருக்கு, யாருக்கு அடிபடினது, கட் ஆயிடுச்சு, ஸ்கார் இருக்கு. நம்ம என்ன பண்ணோம், நம்ம நார்மலி சப்போஸ் யார்கிட்ட அடிபட்டுச்சு, ஸ்கார் இருக்கு, கண் மாத்தணும். அதே நம்ம இங்கிலீஷ்ல சொல்றது transplantation or corneal transplantation. This is the main problem. யார்கிட்ட ஒபாசிட்டி இருக்கு, ஒயிட் ஸ்கார் இருக்கு, யார் anybody is got a cut injury, any such problem where astigmatism is very high, again நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். யார்கிட்ட ஒரு கொனிக்கல் கார்னியா இருக்கு, many patients have got front window conical மாதிரி இருக்கு, கார்னியா இருக்கு, இப்படி மாதிரி இருக்கு. இதெல்லாம் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, கண் மாத்தணும் இன் சீரியஸ் கேசஸ். இப்போ நம்ம என்ன ப்ராப்ளம் இருக்குங்க, we have brought out a technique, நம்ம இங்கிலீஷ்ல சொல்றது பின்ஹோல் சர்ஜரி. இதுல என்ன பண்றது, நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டே அவாய்ட் பண்ணிட்டேன். சப்போஸ் நம்ம யார் கேட்ட கண் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது, நம்ம யார் சத்த போறது கண் எடுத்துட்டு பேஷண்ட் கண்ணில் போடணும், correct? When you do that rejection வரலாம், லைக் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ல ரிஜெக்ஷன் வரலாம், அப்படி நம்ம கண்ணில் ரிஜெக்ஷன் வரலாம். இப்போ ரொம்ப தையல் இருக்கு இதுல, we have about let's say sixteen or so many sutures for transplant போடணும். அதுல அதெல்லாம் போட்டு அகைன் ப்ராப்ளம் வரலாம். So there are lot of complication வரலாம் because of transplant. But some cases what we have now done is we have made a pinhole surgery. This will replace transplant in many cases, not in all cases, but many cases ல நம்ம டிரான்ஸ்பிளான்ட் வானா நம்ம பின்ஹோல் சர்ஜரி பண்ணலாம். இதுல அட்வான்டேஜ் என்ன இருக்கு, பின்ஹோல் சர்ஜரியில யார் சத்த போன கண்ணு வானா, பேஷண்ட் சேம் ஐ நம்ம கண்ணு ஒரு பின்ஹோல் மாதிரி பண்றது. When you make the eye like a pinhole, இப்போ நீங்க எல்லா பேர்கிட்ட கேமரா இருக்கு, கரெக்ட்? அங்கே top cameras, cameras, T Vs are there. All of நீங்க பாருங்க, டயஃப்ரம் இருக்கு. ஒரு டயஃப்ரம்ல என்ன இருக்கு, சப்போஸ் லைட் ஜாஸ்தி இருக்கு, நம்ம லைட் லைட் டயஃப்ரம் கம்மி பண்றது. சப்போஸ் டார்க் இருக்கு, நீங்க டயஃப்ரம் ஓபன் ஆறது. அப்படி நம்ம கண்ணுல இந்த பிரவுன் ஸ்ட்ரக்சர் நீங்க தெரியுதல்ல, அது டயஃப்ரம் இருக்கு, அது நம்ம சொல்றது ஐரிஸ். இப்போ நம்ம என்ன பண்றது, பின்ஹோல்ல we are making this diaphragm small.
இப்போ think, suppose I make this thing small, rays of light உள்ள போனா கண்ணு உள்ள சைடுல போக மாட்டோம் உள்ள. Only the central rays of light will go in. Central rays of light உள்ள போறது patient sees immediately without transplant. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், then you will understand it better. இப்போ நீங்க பாருங்க, இங்க இத போட்டோகிராஃப் நீங்க பார்க்கலாம். Just see this photograph, all of you. ஒரு பேஷண்ட் இருக்கீங்க, ஃபுல் கட் இருக்கீங்க, இருக்கு, சின்ன பண்ணிட்டேன், ஸ்மால் ஓப்பனிங் பண்ணிட்டு இமீடியட்லி பேஷண்ட் ஒண்ணுமே தெரியல, ஃபிக்ஸ் பண்றது. This is inside the eye, உள்ள இருக்கு, கண் உள்ள இருக்கு, வெளியில இருக்க மாட்டேன். It is for life. ஒரு வாட்டி அங்க தையல் போட்டுட்டேன், patient will be comfortable for life till end till end of life பேஷண்ட்ல இருக்கு. இது அப்சார்ப் ஆக மாட்டேன், பர்மனன்ட்லி அங்க இருக்கு, எடுக்கணும் இல்ல. This is advantage of pinhole surgery. Now I will talk to about Mister Mani. Mister Mani patient நம்ம கிட்ட எங்க இருக்கு, இங்க இருக்கு. Sir, just stand up, you can sit there, but please sit down sir, please sir, sorry sir, please sit down sir. Sir உட்காருங்க sir. Sir, Mister Mani was playing badminton. இப்போ பேட்மிண்டன்ல விளையாடினது, it has hit eye and the full eye got cut from one end to the other. இப்போ என்ன ஆயிடுச்சு, சப்போஸ் யார்கிட்ட எப்படி கட் ஆனது, மிஸ்டர் மணி இங்கே தான் இருக்கு ஐயா கிட்ட. நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் தையல் போடணும், அப்புறம் வெயிட் பண்ணோம் மூணு மாசம், அப்புறம் யார்கிட்ட பொறை இருக்கு அதெல்லாம் கரெக்ட் பண்ணோம், அகைன் நம்ம வெயிட் பண்ணோம், தென் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம், again six months. This whole process will take one year. And then in the end of it also, please understand, யார் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது அதுல காம்ப்ளிகேஷன் வரலாம். All transplants, because I'm taking somebody else's eye, putting it in place, rejections can happen. Okay. Now what we did with Mister Mani is, we did this pinhole surgery. So at the same time, நம்ம சூச்சரிங் எல்லாம் பண்ணிட்டு, நம்ம ஃபுல் பொறை எடுத்துட்டு உள்ள ஒரு லென்ஸ் போட்டுட்டேன். பட் பின்ஹோல் மாதிரி பண்ணிட்டேன். Once it becomes pinhole, he will see immediately, and with time, he's seeing more and more. One more point I want to tell you all is, in pinhole surgery நம்ம பண்றதுன்னா, இப்போ யாருக்கும் டிஸ்டன்ஸ் தெரியுது, பட் ஈவன் கிட்டே வருவேன் without glasses. He will see distance and near without glasses. Understand? So suppose யார்கிட்ட pinhole surgery பண்றது பிக் அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ நான் ஒரு fourteen year old boy பார்த்தேன், சிவியர் கட் யூபியில இருந்து வந்து fourteen year old boy. Suppose நம்ம ஆபரேஷன் பண்ணிட்டு கண்ணாடி கொடுக்குற பாவக்கு, தென் ப்ராப்ளம் கருது in school when he goes for reading he has to wear glasses. அசிங்கமா இருக்கு because poor boy, other children will make fun, no? ஏன் படிக்கணும் நீங்க கண்ணாடி போடுறது? நம்ம நார்மலி கண்ணாடி ஃபார்ட்டி இயர்ஸ் பிளஸ்ல போடுறேன். இதை பையனுக்கு நம்ம பின்ஹோல் சர்ஜரி பண்ணேன். Because of this pinhole pupil surgery, he is seeing distance and near without glasses. So what I want to tell you is, in a nutshell, again I'm repeating, this is the latest technique in the world. First time which we have done. Okay? நம்ம என்ன இருக்கிறது pinhole surgery instead of doing eye transplantation or corneal transplantation. So யார்கிட்ட சிவியர் கட் இருக்கு, கண் கட்டா இருக்கு, ஒபாசிட்டிஸ் இருக்கு, கெரட்டோகோனஸ் நம்ம சொல்ற கொனிக்கல் கார்னியா இருக்கு, இது எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் we can avoid eye transplantation and do pinhole surgery. But remember one thing, suppose யார்கிட்ட ஒபாசிட்டி சென்ட்ரல்ல இருக்கு ஃபுல், அவனுக்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். Because I need light to go inside. இப்போ பாருங்க, சென்டர் இல்ல, light goes through the hole. நீங்க பிக்சர் பார்க்கலாம், லைட் உள்ள போறது through the side hole. But suppose some cases are very very bad, அதுல நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம், no doubt about it. But many cases we can avoid it. ஏன் நம்ம இது பெரிய பிரஸ் கான்ஃபரன்ஸ் சொல் கூப்பிட்டேன் நான்? Because this is first time in the world நம்ம இதை பண்றது where we are doing pinhole surgery instead of eye transplantation. And we personally called Mister Mani. Sir, எப்படி அடிபட்டுச்சு சார்? சொல் கொஞ்சம் கொஞ்சம் சார்.
அந்த தழும்புக்கு வந்து அதனால என்ன ஆகும்னா கருவிழியோட ஷேப் மாறும். அந்த ஷேப் மாறுறப்போ நம்மளுக்கு இமேஜ் வந்து கரெக்டா ரெட்டினால படாது. ஸோ இந்த மாதிரி கருவிழி தழும்பு இருக்கிறவங்களுக்கு கண்ணாடி போட்டா கூட பார்வை வந்து தெளிவா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு தான் நம்ம வந்து இந்த பின்ஹோல் பியூப்ளோபிளாஸ்டின்ற டெக்னிக்ல பண்றோம். உள்ள இருக்கிற அந்த பாப்பாவை நம்ம வந்து சின்னதாக்கிடுறோம். சின்னதாக்குறப்ப என்ன ஆகும்னா the rays of light light வர்றது அந்த கரெக்டா அந்த சென்டர் பகுதியில போய் ரெட்டினால படுறதுக்கு நம்மளுக்கு அது பின்ஹோல் பியூப்ளோபிளாஸ்டி ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மற்ற இடத்துல அந்த ஸ்கார் இருக்கிற இடத்துல வர லைட்ஸை வந்து கட் ஆஃப் பண்ணிட்டு கரெக்டா அந்த சென்டர் வழியா வர லைட்ஸ் மட்டும் ரெட்டினால படுறதுனால அவங்களுக்கு வந்து பார்வை நல்லா தெளிவா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு கார்னியால இன்ஃபெக்ஷன் வந்து தழும்பு வர்றது, பிளாஸ்ட் இன்ஜுரிஸ், இது மாதிரி ஷட்டில் காக் இன்ஜுரி, அந்த மாதிரி கருவிழியில எந்த தழும்பு இருந்தாலும் கரெக்டா சென்டர் பகுதி கொஞ்சம் ஃப்ரீயா இருந்ததுன்னா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் இல்லாம நம்ம பின்ஹோல் பியூப்ளோபிளாஸ்டி பண்ணி அவங்களுக்கு நல்ல விஷன் கொடுக்க முடியும்.
See, before Ashwin says, நீங்க பார்க்கலாம் இங்க வெள்ளை ஒபாசிட்டி இருக்கு. நான் காமிக்கிற இன்னொரு கேஸ் இது மாதிரி நீங்க பார்க்கலாம். இங்க பேஷண்ட் கிட்ட வெள்ளை ஒபாசிட்டி இருக்கு.
வெள்ள ஒரு ஒபாசிட்டி இருக்கு பாருங்க, huge opacity. So normally it's a case like this நம்ம டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். இப்போ பாருங்க நான் என்ன பண்ணிட்டேங்க, this is the hole pinhole surgery பார்த்தேன். இங்க ஒபாசிட்டி இங்க இருக்கு பார், light will go through this. He is seeing immediately day three. Ashwin.
Sir, ரொம்ப முக்கியம் இதுல குழந்தை இருக்கு. இந்த சில்ட்ரன் ஏஜ் குரூப்ல when you go to schools, one of the biggest problem இருக்கு pencil injury, compass, pencil, these are very very common.
Bow and arrow.
Second problem இருக்கு, this is not about immediate. Yes sir, Mani sir has come immediate வந்திருக்கேன். Lot of people don't come immediately, they come delayed. No problem, it can still be solved. Don't, as fast as you come better, but advantage if you, even if you don't come immediate, immediate வரல, don't worry, come, get check. First rule number one, இது புது ப்ரொசீஜர் இருக்கு, ஒரு புது ப்ரொசீஜர் இண்டிகேஷன் புது இருக்கு, நியூ இண்டிகேஷன்ஸ் will come. ஏன் வரணும் இதெல்லாம் திங்க் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் கம் அனலைஸ், அனலைஸ் பண்ணணும். இங்கே வந்துட்டு டெஸ்ட் பண்ணணும், வெதர் விஷன் will improve வரணும், அது ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். Now second, now two three things why this is important. ஏன் இது இம்பார்ட்டன்ட் இருக்கு? ஃபர்ஸ்ட் is, sir already சொல்லிருக்கேன், delayed recovery. If you do transplant, suturing, எல்லாம் delayed recovery இருக்கு. ஸோ இமீடியட்டா next day you can get vision இதுல. செகண்ட், ட்ராமா. நான் whenever I நான் சர்ஜரி பண்றேன், நான் ரொம்ப ட்ராமா காஸ் பண்றேன். இதெல்லாம் ட்ராமா ரொம்ப கம்மி இருக்கு. Instead of doing full transplant, there's a lot of trauma that I'm causing. Third, three procedures, one shot, one sitting ல பண்ணலாம். அல்ல three procedures, that means lensல problem இருக்கு, ஐரிஸ்ல ப்ராப்ளம் இருக்கு, அண்ட் கருவெடியில ப்ராப்ளம் இருக்கு, எல்லாமே மூணு ஒரு சிட்டிங்ல பண்ணலாம். Next day vision chances higher இருக்கு, ரிகவரி ஃபாஸ்டர் இருக்கு, and you can go back to work உடனே. அதர்வைஸ் ப்ரொஃபஷனாக சேஞ்ச் பண்ணணும். ஸோ லாட் ஆஃப் டைம்ஸ் அது இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் ப்ரெஸ் மீட்டிங்ல, but I think it's important patients அழக you know they should come to know about these aspect. Injury is only primary repair தான் பண்றேன் எல்லாமே எல்லா பேர். இங்கே டெர்ஷரி ஹாஸ்பிட்டல்ல லாஸ்ட் ஸ்டேஜ்ல எப்படி ட்ரீட் பண்ணும் அதுதான் மோஸ்ட் முக்கியம். So don't stop.
You know, வீட்டில் எல்லா பேருக்கு you go and check in your families also, somebody will have some injury sometime. They won't tell you, அவங்க சொல்ல மாட்டேன். ஒரு வாட்டி கேளுங்க, come get checked, immediate recovery, uh, your vision is better than before, and more important, it is new, so trauma is less. You are not causing ஜாஸ்தி uh, correction பண்ண மாட்டேன், you don't have to correct so much. இதெல்லாம் அட்வான்டேஜஸ் இருக்கு இது ப்ரொசீஜர்ல. And this is just only cornea சொல்றாங்க. There is also advantage of iris damage. Iris brown இருக்குன்னா அது பிரவுன்மே டேமேஜ் ஆயிடுது, அதுமே ரிப்பேர் பண்ணலாம் சேர்த்துமே, ரெண்டு செட்டிங் சேர்த்து கரெக்ஷன் ஆகுது. This is our advantage of this procedure.
So as he said, remember, one is injuries, but more important is developmental disorder. யார்கிட்ட sometimes குழந்தை குழந்தைக்கு developmental disorder வந்துச்சு. Sometimes uh, consanguineous marriage.
Peterson சொந்தத்துல கல்யாணம் பண்ணி
No, what is your consanguineous marriage? சொந்த காலில் கல்யாணம் பண்றது யாரு? தென் குழந்தைக்கு கொஞ்சம் டிஃபெக்ட் வரலாம். அந்த front cornea might be keratoconus or some other problem இருக்கு. இதெல்லாம் பேஷண்ட்க்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணல, நம்ம இதை பின்ஹோல் சர்ஜரி பண்ணிட்டு results are much better. Okay, so that is why I thought I'll call you all to tell you all about this pinhole surgery instead of doing eye transplantation, because நம்ம countryல there are so many people who are blind. Totally we have about twelve to eighteen, one point two to one point eight crore blind, nearly two crore blind in India alone. And this is பெரிய number இருக்கு. two crore blind in India is a huge number. And in this, many cases நம்ம ட்ரீட் பண்ணலாம் without a major கண்தானம் பண்ணிட்டு. கண்தானம் is very good, no doubt. But again, it has its own problems, own complications to get a donor cornea, all a problem. In this, you don't need anything. I don't need to get transplant. I don't have the complications of transplant, nothing. So it's immediate recovery and very fast. I want to thank all of you for coming for this press meeting. Mister Mani is also here with us. Any questions anybody asks? Raja, tell me. Pinhole cannot get damaged, no? See, I let me tell you, it's a good question.
இது வந்து பாப்பா இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கிற பாப்பா தான். அது வந்து பாப்பா விரியும் சுருங்கும். இதுல
All of us have. You also have a pinhole right now, but it's a bit larger. So, நீங்க pinhole என்ன இருக்கு? When I'm going into the light, it will uh, become smaller. When it goes to dark, it's becoming bigger.
But it is not at a proper correct size for anybody of us.
Sir, One example கொடுக்குறேன். உங்க எல்லா பேருக்கு கேமரா இருக்கு இப்போ கையில. கேமராக்கு உள்ள ஒரு ஷட்டர் இருக்கு. எவ்ரிபடி நோஸ் ஷட்டர் எப்படி வேலை செய்யுது. ஐரிஸ்க்கு அந்த brown part works like a shutter. பெரிய ஸ்மால் பேஸ்ட் ஆன் லைட். எவ்வளோ லைட் உள்ளே வருதோ அதுக்கு it will go increase or less based on that. So just think about that when you're treating.
So இது எல்லாருக்குமே இருக்கிற பாப்பாவை நம்ம சின்னதாக்குறோம், அவ்வளவுதான். சின்னதாக்கி அந்த சென்டர் லைட் மட்டும் போறக்கூடிய அளவுக்கு பண்ணிடுறோம். அது ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த பின்ஹோல் சைசர்னு வச்சிருக்கிறோம். ஸோ அதை கொடுத்து பேஷண்ட் எந்த பின்ஹோல் சைஸ்ல கரெக்டா பாக்குறாங்கிறத பார்த்துட்டு அந்த சைஸுக்கு நம்ம வந்து சர்ஜரி பண்ணுவோம்.
Ah. So what she's saying is, we have designed an instrument in which I'll ask in front of the patient, okay, நீங்க என்ன வேணும், one millimeter வேணும், two millimeter வேணும், என்ன வேணும்?
Customize. Customize.
Suppose he says, I want two millimeter pupil. Example நான் சொல்றேன், I will make pupil exact that size. You understand me? So a pinhole surgery once done is for life. Till he dies. Yes. Very safe. Because we have done it for many cases and hundred percent safe. You think logically, இதுல there's no chance of complication. What is the complication can happen? Nothing. Only problem which can happen. Let's give an example. நான் சொல்றேன். Suppose யார்கிட்ட பெரிய opacity இருக்கு, நம்ம pinhole பண்றது. Later on, I can always do eye transplant. No. If I want, I can always do an eye transplant. In this case, in a case, let's say worst case scenario போறது.
Hundred percent.
எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் இருக்காது சார்.
No, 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 not all.
இது மாதிரி தழும்பு இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு.
You should.
ஸோ தழும்பு இருக்கிறப்ப வந்து நம்ம யூஸ்வலா வந்து இப்ப நம்ம பீடெக் சர்ஜரின்னு சொல்றோம். ஸோ எண்டோதீலியல் டிரான்ஸ்பிளான்ட்னு உள்ள உள்ள ப்ராப்ளம் மட்டும் மாத்துறது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து எண்டோதீலியல் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணா போதும். இவங்க மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நீங்க எண்டோதீலியல் டிரான்ஸ்பிளான்ட் கூட பண்ண முடியாது. ஃபுல் கருவிழியை கட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டு அப்படிதான் இந்த மாதிரி தழும்பு இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு பண்ணணும்.
I give you quite a few we can do. I give you a small example. Okay, since you brought it up. Let's say example, this patient has a corneal opacity, very opacity எவ்வளவு இருக்கு? Then I have to transplant. Pinhole will not work, understand me. I need something to go inside the light, no. Huh? But a lot of cases, okay, we can avoid transplant, and which is very big. Uh, I don't have exact percentage. So what shall we say about more than twenty-five percent?
Sir, uh, to be honest, no, no.
ட்ராமால
No, two crore is total blindness. Two, two crore is not only this blindness. two crore means cataract can be there, cancer can be there, diabetes can be there. I'm talking of general population. We don't have the statistics of this problem exactly. What is the statistics in India?
Hundred percent.
இந்த மாதிரி தழும்பு இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு கூட.
Yeah, in these cases, for certain cases, we can avoid it. So again, I'm telling you, we are doing eye transplant in Agarwal. There's no discussion. But the point is, it has its problems. Because யார் சத்து போறது கண்ணை எடுத்துட்டு நான் போடுறேன். There will be rejection in some cases. We- However, the thing is, no doubt eye transplant is the most successful of all transplants.
Just simple reason, understand that cornea is a foreign body to me.
Correct.
Here there is no foreign body. They love my I'm correcting.
Its own body.
So think that way.
Very simple, simple drops, Soundari.
So யூஸ்வலா வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்றது நார்மலா நம்ம கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணா என்ன மாதிரி மெடிகேஷன் கொடுப்போமோ அதே மாதிரி தான் ஒரு நாலு வாரம் மருந்தை படிப்படியா குறைச்சு நிறுத்துற மாதிரி, அவ்வளவுதான். இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். யூஸ்வலா வந்து டூ டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நம்ம மருந்து போடணும். ஏன்னா because the chance of rejection இருக்கிறதுனால அந்த ரிஜெக்ஷனை ப்ரிவென்ட் பண்றதுக்கு டூ டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நம்ம மருந்து போடுவோம்.
Hmm.
Inside Inside, not outside.
Inside the eye, but it's permanently then, not outside.
So it won't trouble the patient.
It is on the iris. The brown structure is sutured by a technique called fourth row pupilloplasty. Over what போட்டு the suture is non-absorbable, permanent.
Permanent. Permanent.
It is inside the eye. So we don't have to remove.
அதனால பேஷண்ட்ஸ்க்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
Post operation vision எல்லாம் மாறும்.
அதான் விஷுவல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுக்காக தான் இது பண்றதே.
Huge, huge improvement.
Vision improve glasses இந்த மாதிரி ஏதாவது நீங்க மாறும் மாறுமா?
இல்ல, அதுதான். சோ யூஸ்வலா வந்து இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அந்த சிலிண்டர் பவர்னு சொல்லுவோம். அந்த ஆஸ்டிக்மேட்டிசம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இது மாதிரி அந்த கரெக்டா சென்டர்ல இவ்வளோ தழும்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு எட்டுல இருந்து பத்து டயாப்டர் ஆஸ்டிக்மேட்டிசம் இருக்கும். க- நீங்க கண்ணாடி செக் பண்ற மிஷின்ல பாத்தீங்கன்னா அதுலயே ஆறு டயாப்டர் வரைக்கும் தான் இருக்கும். சோ பத்து டயாப்டர் இருந்ததுன்னா அந்த பேஷண்ட்ஸ்க்கு நீங்க கண்ணாடி எல்லாம் கொடுத்து அதை இம்ப்ரூவ் பண்ண முடியாது. சோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அந்த பின் ஹோல் பண்றப்போ கண்ணாடியே இல்லாத, கண்ணாடி போட்டா எந்த அளவுக்கு பார்வை இருக்குமோ அந்த அளவு பார்வை கிடைக்கும்.
The speed of நார்மலா ஐ ஒன் ஃபீல்ட் ஆஃப்
ஆமா, கரெக்ட்.
Wow.
Pinhole பண்ணும்போது ஃபீல்ட் ஆஃப்
இல்ல சார், நாங்க இந்த பின்ஹோல்
Good question.
Wow.
பியூபிலோபிளாஸ்டி பண்ண பேஷண்ட்ஸ்க்கு we have done visual field test பண்ணி பார்த்திருக்கோம்.
That is a very good question.
அதுல வந்து ப்ராப்ளம் இருக்கிறது இல்ல. பட் என்னன்னா ஒரு இது ஸ்லைட்டா இருக்கலாம். பிரைட்னஸ் வந்து நார்மலா இந்த இருக்கிற பிரைட்னஸ் விட கொஞ்சம் கம்மியா தெரியும் patient.
Yes, sir.
Sir, you are practicing since uh, two thousand eighteen.
Okay.
It's a pinhole, uh, but for the first time you are using
Correct. See, because I tell you what, we were using it purely for astigmatism when we started the technique. Now, since after so many years, we've, after four, five years, we've realized we started seeing cases like these where there is opacity, scarring, conical corneas, very bad cases. In whom we started doing this, they are immediately seeing. So that is why I'm saying this is for the first time, no one has done this before, where we are showing instead of doing keratoplasty, instead of doing eye transplantation, we are doing pinhole surgery.
this is your invention.
Yeah. Come from top.
I have not uh,
Sir, patients are more important.
Can't
No, if more people, I'm standing here, why?
Want everybody to learn, sir.
If everybody learns, more patients learn.
patent you,
It is being done today, pinhole pupilloplasty, if you go type on the net also, today in America it is being done. In other countries it is being done. The best part of any innovation, in my belief, is when others are doing it and more patients are benefiting from this.
and it's not difficult for others to learn.
In Russia, in Vietnam, Russia, Vietnam, America, Allah perla, ipo they are doing this pinhole surgery.
Learn பண்ணலாம்.
Somebody asking,
How much it will cost?
what?
Cost of surgery.
The cost is not much because, see, to be honest to you, it's like a cataract surgery. We are not talking of transplant surgery. So the cost is not much for the patient except for the injury cost charges.
At a time you are doing three procedures per month.
Correct.
So in those cases,
So approximately, let's say about thirty thousand or whatever it might cost is only for the uh, pinhole surgery. By and large, it's not going to be expensive. Issue is not money here. The issue is bigger than the money story here. That the benefit to the patient is huge because the patient starts seeing immediately.
He's got some question.
Sorry?
He's got some.
Yeah, insurance, no, insurance covering. Yeah.
LASIK சர்ஜரிங்கிறது வந்து பவர் கரெக்ஷனுக்காக பண்றது.
LASIK
அவங்களோட கருவிழியெல்லாம் நார்மல் கருவிழியில அந்த பவரை Correct பண்றதுக்கு நம்ம லேசர் போட்டு கரெக்ட் பண்றோம்.
correct.
அது ஷேப் ஆஃப் the கார்னியாவை நம்ம சேஞ்ச் பண்றோம் லாசிக் சர்ஜரியில. இது வந்து தழும்பான பேஷண்ட்ஸ், கருவிழியில புண்ணா இருக்கு, தழும்பா இருக்கு, அடிபட்டு இருக்கு, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு தான் இந்த pinhole pupilloplasty.
Sir, அந்த ஸ்காரிங்ல ஸ்காரிங்ல LASIK.
He's been asking some questions.